ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நான் சொல்வதை அப்படியே குறித்து வைத்துக்கொள். இது நிச்சயமாக உன் வாழ்வில் நடந்தே தீரும். எங்கேயப்பா கொடுக்கிறாய்? நீ நித்தமும் நல்ல ஆசீர்வாதத்தையும் நல்ல வார்த்தையையும் தான் கொடுக்கிறாய். ஆனால் என் வாழ்வில்தான் எதுவுமே நல்லது நடக்கவில்லை என நீ என்னை நம்ப மறுத்தாலும் சரி, இப்பொழுது நான் சொல்வதெல்லாம் நூறு சதவீதம் உண்மை. நிச்சயமாக இதை நான் உன் வாழ்வில் நடத்தி கொடுப்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். கெட்ட மனிதர்களை பார்க்கும் பொழுது உன்னுடைய இதயத்தை பரிசோதனை செய்து கொள். அவர்களிடம் இருந்து எந்த ஒரு கெட்ட விஷயமும் உனக்குள் வராதவாறு உன்னை பாதுகாத்துக் கொள். நல்ல மனிதர்களை பார்க்கும் பொழுது அவர்களை பற்றிய சிந்தனையை உனக்குள் வைத்துக் கொண்டால் அதன் மூலமாக அவர்கள் செய்யக்கூடிய செயல் உன் வாழ்விலும் வரும். நிச்சயமாக நீ சிறப்பாய் உயர்ந்த நிலைக்கு வந்துவிடுவாய் என் செல்லமே. யார் ஒருவர் தன்னுடைய நாக்கை சிறை செய்து வைக்கவில்லையோ, தான் மனதில் நினைத்ததையெல்லாம் பேசுகிறார்களோ, அவரை அவருடைய நாக்கே சிறை வைத்துவிடும். எல்லா மனிதர்களிடமும் அளவோடு பேச வேண்டும், அன்போடு பேச வேண்டும், ஆராய்ந்து பேச வேண்டும் என்பதை மட்டும் ஒருபொழுதும் மறவாதே. நல்லதை யோசித்து நல் வார்த்தைகளை நீ பேசிக் கொண்டிருந்தால் உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி உன்னுடைய குரு பகவான் நான் செய்து கொடுப்பேன். மற்றவர்களுக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது கண்ணாடியை போன்றது. அதை கொஞ்சம் கவனமாக கையாள பழகிக்கொள் என் செல்லமே. உனக்கு நல்லது நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அதை சிறப்பாகவே சீக்கிரம் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். இப்பொழுது உன்னுடைய மனம் வேதனைப்படுவதை அறிந்த நான் அதை எவ்விதத்தில் தீர்க்க முடியும் என்று எல்லா மனமாற்றங்களையும், யாரிடம் எதை சொல்ல வேண்டுமோ எதை செய்ய வேண்டுமோ எல்லா விஷயங்களையும் செய்ய போகிறேன். இப்பொழுது உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்விலிருந்து துரத்தி அடித்து இனி உனக்கு தீர்க்கமான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். நீ தாமதமாக கற்றுக்கொண்ட பல விஷயங்கள் இப்பொழுது உன் வாழ்வில் உனக்கு பயன்பட போகிறது. நீ எண்ணங்களை எல்லாம் மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு விட்டாய்தானே? நித்தமும் உன்னுடைய குரு பகவான் சொன்ன விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நல் எண்ணங்களை உனக்குள் உருவாக்கி விட்டாய்தானே? நீ மௌனத்தோடு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக எதிர்கொள்ளப் போகிறாய். உனக்கு தகுதி இல்லாத எதுவும் உன்னிடம் வந்து சேராது. உன்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றாற் போல உன்னுடைய எல்லா சிறப்பான விஷயங்களையும் நானே கொண்டு வந்து தரப்போகிறேன். உன்னை உன்னை பெற்றபோது உன் தாய் வலியால் அழுதிருக்கலாமே தவிர உன்னை பெற்றதற்காகவும் நீ இப்படி தவறு செய்து விட்டாயே என்று தலைகுனிந்து அழுகும்படி நடந்து கொள்ளாதே என் செல்லமே. உன் நல்ல மனதிற்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எந்த காரணத்தை கொண்டும் யாருக்கும் எவருக்கும் தீங்கு செய்யவே வேண்டாம். போராடிக்கொண்டே இருக்கும் உன் வாழ்வில் தோல்வியும் தோற்று போய் வெற்றியை மிக பெரிய அளவில் பெறப்போகிறாய். இது நிச்சயம் நடக்கத்தான் போகிறது. பல இத்தனை நாட்களாக பண கஷ்டமும் மன கஷ்டமும் உன் வாழ்வில் ஒரு வழி பண்ணிவிட்டது அல்லவா? இப்பொழுது அத்தனையையும் நான் சரி செய்ய போகிறேன். நீ நேர்மையாக இருப்பதால் தான் பல பிரச்சனைகளை சந்திக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. நேர்மையால் நீ சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது உன் நேர்மைக்கு முன்னால் தோற்று போக போகிறது. நீதான் வெற்றி பெறப் போகிறாய். என்னால் படைக்கப்பட்ட உன் வாழ்வில் எல்லா முன்னேற்றத்தையும் நானே நிச்சயம் தருவேன். உன் உன்னுடைய எல்லா வகையான சிந்தனையும் சிறப்பானதாகவும் உயர்வானதாகவும் இருந்தால் உன் வாழ்க்கையும் வளமானதாகவும் செழிப்பானதாகவும் மாறும் என் செல்லமே. யாருக்கும் நீ எந்த விஷயத்தையும் புரிய வைக்க கஷ்டப்பட வேண்டாம். ஏனெனில் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் யாரும் சிறு பிள்ளைகள் கிடையாது. உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை நான் தெளிவாக தெரிந்து கொண்டுதான் சொல்கிறேன். உன்னை பற்றியோ உன் வாழ்க்கை பற்றியோ யாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் உன்னை பற்றி எல்லாவற்றையும் அறிந்து கொண்டுதான் உன் முன்னால் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இழந்து விட்டோம் என்று எதை நினைத்தும் நீ வருத்தப்படாமல் கவலைப்படாமல் நீ விரும்பக்கூடிய விஷயத்தை உருவாக்கி உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார். உனக்கான அன்பு போலவே உனக்கான வாழ்க்கையும் உன்னிடம் வந்து சேரும். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனக்கான விஷயங்களை, நீ ஆசைப்பட்ட விஷயங்களை, நீ எதிர்பார்த்த விஷயங்களை, உன் வாழ்விற்கு வேண்டிய விஷயங்களை நானே உனக்கு கொண்டு வந்து தரப்போகிறேன். முடிந்தால் உனக்குள் இருக்கும் சிறு சிறு தவறுகளை மாற்ற முயற்சி செய். நிச்சயம் உன் எதிர்காலம் தானாகவே வளமானதாக மாறிவிடும் என் செல்லமே. எதெல்லாம் உன்னிடம் நிரந்தரமாக தங்கும் என்று நீ நினைத்தாயோ அதுதானே உன்னை விட்டு முதலில் விலகி போனது. எல்லாம் எனக்கு தெரியும். அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே. இங்கு யாருக்குமே எதுவும் நிரந்தரமில்லை என்பதுதான் உண்மை. முடிந்தவரை உன் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்தி வைத்துக்கொள். நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் மிக சீக்கிரமே உனக்கு கிடைக்கும்படி நான் ஆசீர்வதிக்கிறேன். தன் கோபத்தை தானே விட்டுவிடும் மனிதன் மற்றவரின் கோபத்திலிருந்தும் காப்பாற்றப்படுவான் என்பதை புரிந்து கொண்டு முதலில் கோபத்தை தூக்கி போடு. உனக்கு எது நடக்க வேண்டுமோ அதை பற்றிய சிந்தனையை மட்டும் நீ சுமந்து கொண்டிரு. நீ நீ எல்லாவற்றையும் பெறக்கூடிய தகுதி உள்ள என் பிள்ளையாகத்தான் இருக்கிறாய். நீ ஆசைப்படுவது இந்த பூமியில் எங்கிருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பேன். வருத்தப்படவும் வேண்டாம். உன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். உன்னுடைய விருப்பங்களும் வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நிறைவேறத்தான் போகிறது. சிரமப்படாத மனிதன் இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது அல்லவா? இத்தனை காலமாக சிரமங்களையும் சிக்கல்களையும் அனுபவித்த உன் வாழ்வில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெறப்போகிறாய். இந்த உலகம் என்னும் பயிற்சி கூடமானது உனக்கு பல விஷயங்களை அனுபவ பாடமாக கற்றுக் கொடுத்ததுதானே? நான் இப்பொழுது உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களில் பல விஷயங்கள் உனக்கு புரியாமல் இருக்கலாம், சில விஷயங்கள் உனக்கு புரிந்திருக்கலாம். ஆனால் உனக்கு தேவைப்படும் பொழுது சரியாக நான் சொன்ன அத்தனை வார்த்தைகளையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். முடிந்தவரை மற்றவர்கள் கூறும் அறிவுரையை காதில் வாங்கி கடந்து கொண்டே சென்றுவிடு. ஏதாவது ஒரு தருணத்தில் அது நிச்சயமாக உதவும் என் செல்லமே. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் என்பது மிக பெரிய அளவில் இருக்கத்தான் போகிறது. நீ மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கொள் என் செல்லமே. நீ மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் எதுவும் தவறாக போகாது. நீ நீ உன் பேச்சை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறாய்தானே? அதே போல மற்றவர்கள் பேசுவதையும் சிறப்பாக கூர்ந்து கவனித்துப்பார். எனவே எந்த உறவிடமும் எப்படி வேண்டுமானால் பேசிவிடலாம் என்று நினைக்காதே. உரிமை உள்ள உறவே கூட சில சமயங்களில் உன்னை தவறாக எடுத்துக்கொள்வார்கள். உன் பேச்சை மற்றவர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக அதை யோசித்துக் கொண்டே ஆராய்ந்து பேச பழகு. உன் மனதில் நீ சுத்தமாக இருந்தாலே அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சுலபமானதாக இருக்கும். எந்த தவறோ பிரச்சனையோ சிக்கலோ உன் வாழ்வில் வர நான் விடமாட்டேன் என் செல்லமே. நிச்சயமாக நான் உன் வாழ்வில் உனக்கு குறித்து கொடுத்த மாதிரியே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கத்தான் போகிறது. இதுவரை நீ அனுபவித்திடாத சந்தோஷங்களை இனி உன் வாழ்வில் நிச்சயம் அனுபவிப்பாய். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலி உறவுகள் எல்லாம் உன்னை விட்டு விலகும்படி நான் உன் வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றப் போகிறேன். எந்த உறவையும் ஆரம்பத்தில் சுலபமாக பழகிவிடலாம். தொடக்கத்தில் இருந்த அதே அன்பு இறுதி வரை இருக்குமா என்பதுதானே இங்கு கேள்விக்குறி. எல்லோரிடமும் நீ சுலபமாக பேசிவிடுகிறாய், பழகிவிடுகிறாய். ஆனால் கூடிய விரைவிலேயே உனக்கும் அவர்களுக்கும் கசப்பு வந்துவிடுகிறது அல்லவா? இதற்கு காரணம் உங்கள் இருவருக்கும் இடையே உள்ள பேச்சுதான். பேச்சு அளவோடு இருந்தால், அன்பும் அளவோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. தன் நிலை மாறும் பொழுதுதான் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகளும் அதிகமாக இருக்கிறது. நன்மையோ தீமையோ முடிவு உன் கையில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு சரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்ய பழகு. எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் துணை இருப்பேன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.